வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து கொஞ்சம் பகிருங்க. எனது நண்பர்கள் ரொம்ப பேர் இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க, GMB Mayavaram வாசனை ஓப்பன் ஆக மாட்டுது, லிங்கில் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து நண்பர்களே, 2500 பேர் என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறீங்க. நீங்களே GMB Mayavaram வாசனைன்ட்டு டைப் செய்தால் என்னோட சேனலுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். எத்தனையோ ஆயிரம் செலவு பண்ணுறீங்க, எத்தனையோ வருடமாக நண்பர்களாக இருக்கிறீங்க. இந்த ஒரு உதவி நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். நன்றியுடன் அப்துல்லா. இதை பார்க்குறீங்களே, இன்றைய மார்க்கெட் நிலவரம், பழங்களின் விலை மிகவும் மலிவான விலையில் எல்லா பழங்களும் கிடைக்குது. இதை பார்க்குறீங்களே, இதெல்லாம் வந்து வெளி ஊர்களிலிருந்து வர பழங்கள். பார்த்தீங்கன்னா 30 ரூபா கிலோ அப்படின்னு ஆரம்பித்து 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா வரைக்கும் விலை போகுதுங்க. கொய்யாலாம் 20 ரூபா கிலோ, அன்னாச்சி பழம் 15 ரூபா கிலோ. இந்த தட்டுலாம் இருக்கிறீங்களா, கிஃப்ட்டு கொடுக்குற தட்டு, அந்த தட்டுலாம் வந்து 150 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, அற்புதமாகவும் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வியாபாரங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவு செய்து மக்களே, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய விலையில உங்களோட விருப்பப்படி இந்த மாம்பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் பங்கனப்பள்ளி மாம்பழங்கள் விற்கிது. தேங்காய் வந்து 20 ரூபா, 25 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த ஆப்பிள், மாதுளை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைஞ்ச விலையில 90 ரூபாயிலேருந்து 60 ரூபாயிலேருந்து ஒரு 150 ரூபா, 200 ரூபாய்க்குள்ளே அனைத்தும் வாங்கிக்கலாங்க. இந்த தட்டுகள் வந்து விதவிதமாக மிட்டாய்களை அந்த தட்டில் அடுக்கி பல திராட்சை, முந்திரி, அந்த பாதாம் இதையெல்லாம் வச்சு அப்படியே அழகாக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. இந்த கிஃப்ட்டு அப்படியே வாங்கிட்டு போய் நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிட்டோம்னா அங்கே கொடுக்கறதுக்காக தான் இந்த அளவுக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்க்குறீங்களே, இந்த மாம்பழங்கள்லாம் எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மிகவும் அற்புதமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக அங்கே உள்ள தொழிலாளிகள் வந்து பணியாற்றுறாங்க. அப்படி பணியாற்றி முழு நாளும் கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு 500 இல்லை 1000 தான் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஏற்றுக்க முடியுமா ஏற்றுக்க முடியாதாங்கிறது வேறு பக்கம். ஆனால் அவங்க இரவும் பகலும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த டிராகுலா பழங்கள்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு உடம்புக்கு நன்மையான ஒரு பழங்கள். இந்த பழங்களை வாங்கிட்டு போயிட்டு நம்ம அருமையாக ஜூஸ் போட்டு அப்படியே சாப்பிட்டுனாக்க நோய் நொடிகள் எதிர்ப்பு சக்தி இருக்கிற இந்த டிராகுலா பழம். இதெல்லாம் எந்த நாட்டில் விளையுது, எப்படி விளையுதுங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மார்க்கெட்டில் கிடைக்காத பழங்களே இல்லைங்க. உலகில் உள்ள அத்தனை பழங்களும் லாரி மூலமாக, கண்டெய்னர் மூலமாக அப்படியே வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மொத்த ரேட்டுக்கு வேறு விதமாகவும் சில்லறை ரேட்டுக்கு வேறு விதமாகவும் விற்பனை செய்கிறாங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு பிடித்த பழங்களை வாங்கிட்டு போய் ஜூஸ் போட்டு இல்லை கட் பண்ணி சாப்பிட்டாக்க அவ்வளோ அற்புதமான ஒரு நல்ல ஒரு குணம், நல்ல ஒரு உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து இதையெல்லாம் தரக்கூடிய இந்த கோயம்பேடு மார்க்கெட்டு. இங்கே வந்து அகா சுகா பண்ணி விற்பனை செய்கிறவங்க வேறு விதமாக இருப்பாங்க. அதில் ரோட்டில் வந்து கீழே செதற பழங்களை வண்டியில் ஏற்றும் போது கீழே விழுற பழங்களை பொறுக்கிட்டு போயிட்டு கூறு கட்டி விற்கிறாங்க. அதுதான் 30 ரூபா 40 ரூபான்ட்டு. ஆனால் இங்கே வந்து கடைகளில் மொத்த ரேட்டுக்கு வாங்கினா நல்ல ஒரு ரேட்டுக்கு கிடைக்கும். இந்த மாம்பழங்கள்லாம் அப்படியே மூட்டை மூட்டையாக, அந்த சாத்துக்குடியெல்லாம் அப்படியே மூட்டை மூட்டையாக வந்து விற்கிது. இதையெல்லாம் பாருங்க மக்களே, உங்களுக்கு உடம்புக்கு சத்து தரக்கூடிய பழங்கள் தான் இது எல்லாமே. இந்த பசங்கள்லாம் வந்து இந்திக்கார பசங்க. கொய்யாப்பழம் வந்து 30 ரூபா கிலோ. இதையெல்லாம் அற்புதமான பழங்களாக இருக்குது. வாழையெல்லாம் வந்து ஒரு தாறு 250 ரூபா 150 ரூபா இந்த ரேட்டில் விற்கிது. இப்படியெல்லாம் காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு 11 மணி வரைக்கும் இவங்களோட கஷ்டம், இவங்களோட உழைப்பு, இவங்களோட வேர்வை எல்லாமே வந்து நம்ம யோசிச்சோன்னா பேரமே பேச மாட்டோம். பேரம் பேசாம அவர்கள் விவசாயிகள் என்ன ரேட்டுக்கு விலையை வச்சு இதை கொடுத்து அனுப்புகிறாங்களோ அதை விட ஒரு கிலோவுக்கு 10 ரூபா ஜாஸ்தி வச்சு விற்கிறாங்க. இதுக்கு கூலி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் லாரிகளுக்கும் தள்ளு வண்டிகளுக்கும் கொடுத்து இறக்குறாங்க. இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சுமையை தூக்குறது அவங்களோட அந்த தோள்பட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த தோள்பட்டையெல்லாம் அப்படியே காய்ச்சி போயிருக்கும். அவங்க இரவு பகலாக கஷ்டப்பட்டு நமக்கு பழங்களை கொண்டு வந்து மார்க்கெட்டில் வச்சு அதில் 10 ரூபா அதிகமாக விற்று அவங்க எந்த லாபமும் பெற போகிறது கிடையாது. இருந்தாலும் உழைப்புக்கு தகுந்த கூலியை நம்ம வந்து கொடுத்து வாங்கும்போது தான் அது நம்ம உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. இந்த மாதிரி தொழிலாளர்கள் உழைக்கிறவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தை காப்பாற்றுறோம். நம்ம எவ்வளோ தான தர்மம் செய்வோம், எத்தனையோ பேருக்கு வாரி வழங்குவோம். அதையெல்லாம் மறந்து இந்த பழ மார்க்கெட்டில் இவங்க படுற கஷ்டம், மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும், இப்போ பெஞ்ச மழையில சத சதன்னு சேரு, அந்த சேத்துல உழைக்கிற இந்த உழைப்பாளிகளை பாருங்க, எப்படி கஷ்டப்பட்டு உட்கார்ந்து வியாபாரம் பண்ணி உங்ககிட்ட வந்து ஒன்றும் பாதியமா அகாசுகா பண்ணி அவங்க வந்து விற்பனை செய்யல. இந்த தர்பூசணிலாம் 30 ரூபாங்க. ஒரு தர்பூசணி ஒரு காலத்தில் வந்து நான் வாங்கும் போதெல்லாம் 60 ரூபா 50 ரூபா இருக்கும். இப்போ 30 ரூபாய்க்கு முழு தர்பூசணி கொடுக்குறாங்க. இதை வண்டியில் ஏற்றுறாங்க பாருங்க. காலையிலேருந்து சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்களான்னு தெரியாது. எங்கே படுத்திருக்காங்க, எங்கே தூங்குறாங்க, எங்கே தங்கியிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் 3 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் லாரி லாரியாக லோடை ஏற்றுறதும் இறக்குறதும், அவங்க பசியும் பட்டினியும் வேர்வை சிந்தி உழைக்கிறதும் அவங்களோட குடும்பத்துக்காக தான். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க நல்ல முறையில் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டத்தை பார்த்து மக்களே, இந்த கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வரும்போது உங்களோட விருப்பப்படி இந்த பப்பாளிலாம் பார்க்குறீங்களா, 15 ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த கம்மியான விலையில கூட நம்ம வாங்க வர நம்ம அவங்கக்கிட்ட பேரம் பேசி 10 ரூபாய் கம்மி பண்ண முடியுமா, 5 ரூபா கம்மி பண்ண முடியுமான்னு கேட்போம். இருந்தாலும் அவங்க எல்லா கடைகளிலையும் அவங்க பழங்களுக்கு வர சரக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து வருதோ, வண்டி வாடகை எவ்வளோ கொடுக்குறாங்க, இறக்குற கூலி எவ்வளோ கொடுக்குறாங்க, இதையெல்லாம் சேர்த்து தான் அவங்க வந்து வியாபாரத்தை நடத்துகிறாங்க, ஒரு விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. இன்றைய மார்க்கெட்டோட விலை, இன்றைய பழங்களோட விலை மிகவும் கம்மியாக இருக்கு. தயவு செய்து பழங்கள் வாங்க வர கஸ்டமர்கள் உங்களோட விருப்பப்படி விலையை கேட்டு அவங்க கேட்குற விலையில ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைச்சிக்கிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க குடும்பம், அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். எங்கெங்கேயோ போயிட்டு தானம் தர்மம் செய்வோம், யாருக்கெல்லாம் அள்ளி கொடுப்போம். இருந்தாலும் இந்த பழ வியாபாரிகள், பழ முதலாளிகள் ரொம்ப உங்கள்கிட்ட ஒன்றுக்கு பாதியமாக விற்று அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் இந்த பழங்கள், பலாப்பழம் பார்த்தீங்கன்னா எந்த ஊர்லேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ அற்புதமான பழங்கள் இந்த மூட்டை மூட்டையாக தூக்கிட்டு போகிறாங்க. இந்த அம்மா பழம் வாங்க வருது. இதையெல்லாம் பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் நீங்கள் நினைச்ச விலைக்கு பழங்களை வாங்கிட்டு போய் உடம்புக்கு இயற்கையாக சாப்பிட்ற உணவை வந்து இந்த பழ வகைகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. கண்ட பாக்கெட்டு ஜூஸுகளை வாங்கி சாப்பிட்றத வந்து தவிர்த்துக்கணும். உங்களோட உடல்நிலையை பாதுகாக்கணும். பழங்கள், கீரைகள், காய்கறிகளில் தான் அனைத்து நன்மைகளும் இருக்குங்கிற இந்த GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. என்றும் நன்றி உள்ளவன் அப்துல்லா மாயவரத்தான்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார்? போட்டி நடக்குது பூமியிலே.